குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. பதுங்கிய புலி. அலெக்சாண்டர் பல நாட்கள் வயலுக்கு செல்லாமல் கூர்ந்து கவனிப்பதை மரியா புரிந்து கொண்டாள். அவனின் வட்டமிடும் செயலை கண்டால் வேடன் மானை வீழ்த்த பதுங்குவது போன்று இருந்தது. உணவைக் கண்டு கண் எடுக்காது காத்திருக்கும் புலியாக இருந்தான். நாட்கள் கடந்து சென்றன. கடவுளே, தூய்மைக்கு எதிரான அனைத்து எண்ணங்களிலும் செயல்களிலும் இருந்து என்னை காத்தருளும் என்று மரியா மனமுருகி ஜெபித்தாள். அலெக்சாண்டரின் இருளான இதயத்தில் பேய் குடிக்கொண்டிருந்தது. அவனது எண்ணங்கள் அனைத்தும் அழகியான மரியா கொரற்றியையே சுற்றி வந்தன. அவளை கைக்குள்ளாக்கவும் தன் ஆசைகளை நிறைவேற்றவும் அவன் நேரம் பார்த்திருந்தான். முழு மனதுடன் அவள் தனக்கு அடிமையாக மாட்டாள் என்பதையும் அவளை அடைய அசுந்தாவின் உதவியோ ஜுவானியின் உதவியோ கிடைக்காது என்பதையும் நன்கு அறிந்திருந்தான். கடவுளை மறந்து வாழும் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் அனுபவம்தான் இது. பாவம் நிறைந்த வாழ்க்கைக்கு திரும்பும்போது மனதின் ஆசைகளை எதிர்த்து நிற்க வலு இல்லாமல் போகும். அலெக்சாண்டரை போல இன்றைய உலகிலும் எத்தனையோ இளைஞர்கள் ஆன்மாவை அடகு வைத்து அசுத்தம் சுமந்து வாழ்க்கையை சீரழிக்கின்றனர். கடவுள் நம்பிக்கையற்ற மனிதர்களின் யதார்த்த கதைதான் அலெக்சாண்டரின் கதை. உடலின் இச்சைகளை தணிக்க அலைந்து நடந்தவன் அலெக்சாண்டர் சீமரேலி. அவன் விரும்பும் உணவு எப்போது அவன் கூட்டில் விழும் என்று மாடப்புறாவை வேட்டையாட மறைந்து திரியும் வேடனை போன்று காத்திருந்தான். தான் சொந்த மனதுடன் அவள் தனக்கு கீழ்ப்படியவில்லை எனில் தன் உடல் வலிமையை பயன்படுத்த தீர்மானித்தான். இத்தகைய போராட்டமான காலகட்டத்தில் மரியாவும் ஒரு தீர்மானம் எடுத்தாள். தனியாக வீட்டில் இருக்க மாட்டேன். இருந்தால் அலெக்சாண்டரின் தீய செயல் நடைபெறும். உயிரை கொடுத்தேனும் என் கற்பை காக்க வேண்டும். இறைவன் வாழும் ஆலயமான தன் உடலை அசுத்தப்படுத்த மாட்டேன் என்று உறுதி பூண்டாள். வேலைக்கு போகும்போது ஆஞ்சலோவை தவிர மற்ற பிள்ளைகளை வேலை செய்யும் இடத்திற்கு மரியா அனுப்பி வைக்கவில்லை. ஏதாவது காரணங்களை கூறி அவர்கள் நான்கு பேரையும் வீட்டில் அமர செய்வாள். வீட்டு வேலைகள் முடிந்தவுடன் அவள் வேலை செய்யும் இடத்திற்கு சென்று தன் அம்மாவுக்கு உதவி செய்வாள்.
வீட்டில் தனியாக இருக்க ஒருபோதும் அவள் விரும்பவில்லை. அவளது ஜெப வாழ்வு அவளை திடனாக்கியது. இருந்தாலும் அவள் மிகவும் அச்சப்பட்டாள். ஒரு புள்ளிமான் வேடனை கண்டு எப்படி அச்சப்படுமோ அந்த அளவு அவள் அச்சத்துடன் வாழ்ந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஜூலை ஒன்றாம் தேதி ஆலயத்திற்கு சென்று திருப்பலியில் பங்கெடுத்து திவ்ய நற்கருணை வாங்கவும் செய்தாள். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் எல்லாம் தூய்மையுள்ளவராய் இருங்கள் என்ற இறைவார்த்தைகள் அவள் காதில் ரிங்காரமிட்டன. அவளின் இதயத்தில் எழுந்தருளி வந்த இயேசுவிடம் தனது பயத்தையும் வேதனையையும் அவள் தெரிவித்தாள். உயிர் போனாலும் என் கன்னிமையை பாதுகாப்பேன் என்று இறைவனிடம் சபதம் செய்தாள்.